போற வரவங்கன்னா ருத்ராட்சத்தை கழுத்துல போட்டுற முடியாதுங்க. அதே மாதிரி போற வரவங்க யாருமே திருநீர் வந்து நெற்றியில பூசுற முடியாதுங்க. நெற்றியில வந்துட்டு திருநீர் பூசுவதற்கும் கழுத்தில் வந்து அந்த ருத்ராட்ச என்கின்ற அந்த கண்டிகை ஏறுவதற்கும் அவனுடைய அருள் வேணுங்க. அவனுடைய அருள் இல்லாம அந்த ருத்ராட்சத்தையும் அந்த திருநீரையும் பூசவோ அணியவோ முடியாதுங்க. முழுக்க முழுக்க உண்மையாக அவரை யாரை உணர்ந்து தெளிந்து புரிந்து அவரே சரணாகதி என்று அடைகிறார்களோ அவர்களால் மட்டும்தாங்க திருநீரையோ ருத்ராட்சத்தையோ அணிய முடியும். இது எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. இனிமேலாவது உணர்ந்து கொள்ளுங்கள். முழுமையா அந்த காணொளி யாருக்குன்னா சிவனை உண்மையா, முழுமையா அந்த காணொளி யாருக்குன்னா சிவனை உண்மையா உணர்ந்துக்கிறவங்களுக்கு தாங்க சொல்றேன், கேளுங்க. போற வரவங்கன்னா ருத்ராட்சத்தை கழுத்துல போட்டுற முடியாதுங்க. அதே மாதிரி போற வரவங்க யாருமே திருநீர் வந்து நெற்றியில பூசுற முடியாதுங்க. நெற்றியில வந்துட்டு திருநீர் பூசுவதற்கும் கழுத்தில் வந்து அந்த ருத்ராட்ச என்கின்ற அந்த கண்டிகை ஏறுவதற்கும் அவனுடைய அருள் வேணுங்க. அவனுடைய அருள் இல்லாம அந்த ருத்ராட்சத்தையும் அந்த திருநீரையும் பூசவோ அணியவோ முடியாதுங்க. முழுக்க முழுக்க உண்மையாக அவரை யாரை உணர்ந்து தெளிந்து புரிந்து அவரே சரணாகதி என்று அடைகிறார்களோ அவர்களால் மட்டும்தாங்க திருநீரையோ ருத்ராட்சத்தையோ அணிய முடியும். இது எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. இனிமேலாவது உணர்ந்து கொள்ளுங்கள். முழுமையா அந்த காணொளி யாருக்குன்னா சிவனை உண்மையா, முழுமையா அந்த காணொளி யாருக்குன்னா சிவனை உண்மையா உணர்ந்துக்கிறவங்களுக்கு தாங்க சொல்றேன், கேளுங்க. போற வரவங்கன்னா ருத்ராட்சத்தை கழுத்துல போட்டுற முடியாதுங்க. அதே மாதிரி போற வரவங்க யாருமே திருநீர் வந்து நெற்றியில பூசுற முடியாதுங்க. நெற்றியில வந்துட்டு திருநீர் பூசுவதற்கும் கழுத்தில் வந்து அந்த ருத்ராட்ச என்கின்ற அந்த கண்டிகை ஏறுவதற்கும் அவனுடைய அருள் வேணுங்க. அவனுடைய அருள் இல்லாம அந்த ருத்ராட்சத்தையும் அந்த திருநீரையும் பூசவோ அணியவோ முடியாதுங்க. முழுக்க முழுக்க உண்மையாக அவரை யாரை உணர்ந்து தெளிந்து புரிந்து அவரே சரணாகதி என்று அடைகிறார்களோ அவர்களால் மட்டும்தாங்க திருநீரையோ ருத்ராட்சத்தையோ அணிய முடியும். இது எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. இனிமேலாவது உணர்ந்து கொள்ளுங்கள். முழுமையா அந்த காணொளி யாருக்குன்னா சிவனை உண்மையா, முழுமையா அந்த காணொளி யாருக்குன்னா சிவனை உண்மையா உணர்ந்துக்கிறவங்களுக்கு தாங்க சொல்றேன், கேளுங்க. போற வரவங்கன்னா ருத்ராட்சத்தை கழுத்துல போட்டுற முடியாதுங்க. அதே மாதிரி போற வரவங்க யாருமே திருநீர் வந்து நெற்றியில பூசுற முடியாதுங்க. நெற்றியில வந்துட்டு திருநீர் பூசுவதற்கும் கழுத்தில் வந்து அந்த ருத்ராட்ச என்கின்ற அந்த கண்டிகை ஏறுவதற்கும் அவனுடைய அருள் வேணுங்க. அவனுடைய அருள் இல்லாம அந்த ருத்ராட்சத்தையும் அந்த திருநீரையும் பூசவோ அணியவோ முடியாதுங்க. முழுக்க முழுக்க உண்மையாக அவரை யாரை உணர்ந்து தெளிந்து புரிந்து அவரே சரணாகதி என்று அடைகிறார்களோ அவர்களால் மட்டும்தாங்க திருநீரையோ ருத்ராட்சத்தையோ அணிய முடியும். இது எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. இனிமேலாவது உணர்ந்து கொள்ளுங்கள். முழுமையா அந்த காணொளி யாருக்குன்னா சிவனை உண்மையா, முழுமையா அந்த காணொளி யாருக்குன்னா சிவனை உண்மையா உணர்ந்துக்கிறவங்களுக்கு தாங்க சொல்றேன், கேளுங்க. போற வரவங்கன்னா ருத்ராட்சத்தை கழுத்துல போட்டுற முடியாதுங்க. அதே மாதிரி போற வரவங்க யாருமே திருநீர் வந்து நெற்றியில பூசுற முடியாதுங்க. நெற்றியில வந்துட்டு திருநீர் பூசுவதற்கும் கழுத்தில் வந்து அந்த ருத்ராட்ச என்கின்ற அந்த கண்டிகை ஏறுவதற்கும் அவனுடைய அருள் வேணுங்க. அவனுடைய அருள் இல்லாம அந்த ருத்ராட்சத்தையும் அந்த திருநீரையும் பூசவோ அணியவோ முடியாதுங்க. முழுக்க முழுக்க உண்மையாக அவரை யாரை உணர்ந்து தெளிந்து புரிந்து அவரே சரணாகதி என்று அடைகிறார்களோ அவர்களால் மட்டும்தாங்க திருநீரையோ ருத்ராட்சத்தையோ அணிய முடியும். இது எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. இனிமேலாவது உணர்ந்து கொள்ளுங்கள். முழுமையா.